DANTV பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளம் மிக்க வாழ்வுக்கு பணியிட குழப்பங்கள் பணியிடத்துக்கு வெளியே வரக்கூடாது என்ற தலைப்பில் பணியிட இரகசியங்களை வெளியே சொல்லாது பேணுவதே நம்பிக்கையான பணியாளருக்கு அழகு என்பதை விளக்க விரும்புகிறேன். ஒரு நிறுவனத்தில் நாங்கள் அரச நிறுவனமாக இருந்தாலும் சரி, தனிய நிறுவன தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஒரு பணியாளர். அங்கு பணி செய்கின்ற வேளை சில மேலாளர்கள் அச்சுறுத்தலாம் அல்லது தங்களது ஆளுமையை பாவித்து எங்களை ஒருக்கா கூட்டி விடுங்கோ, ஒருக்கா தண்ணி அள்ளி கொண்டு தாங்கோ, சேவன்று வேலை பார்க்குற மாதிரியும் உங்களை கொஞ்சம் கஷ்டப்படுத்தலாம். அப்போ நான் எனது நிறுவனத்தில் நான் மேலாளருக்கு நான் என்ன சொல்லுவேன், வருபவர்களுக்கு முதலே சொல்லி போகிறேன், பொழுதே போ காசே வா, வாருங்கள், வேலையை ஒழுங்காக செய்கிறீங்கள், மன நிறைவோட வீட்டுக்கு பணத்தை அள்ளி கொண்டு போகிறீங்க. இப்படித்தான் நாங்கள் எந்த பணியிடத்திலையும் வேலை செய்ய வேண்டும். எனக்கு எந்த வேலை என்றாலும் நான் எனக்கு தந்த வேலையை செய்து முடிப்பதுதான் வெற்றிகரம். அவர் இந்த வேலையை தருவோமோ இவர் இந்த வேலையை தருவோமோ நாங்கள் முரண்படுவதனூடாக எந்த நிறுவனத்திலையும் நாங்கள் நிரந்தரமாக வேலை செய்யலாம். அப்ப ஒரு பணியாளர் நிரந்தரமாக வேலை செய்வதன் ஊடாக அவர்களது சேவைக்கால கொடுப்பனவு, ஊழியர் நம்பிக்கை நம்பிக்கை நிதி ஊழியர் நம்பிக்கை நிதியை கொடுப்பனவு, ஊழியர் சேவலாப நிதி கொடுப்பனவு எல்லாம் ஒரே நிறுவனத்தை தொடர்ந்து வருவதனூடாக வருடந்தோறும் இலங்கை அரச சட்டப்படி, லேபர் டிபார்ட்மெண்ட் ஊழியர் சட்டப்படி பத்து வீதம் உங்களோட அடிப்படை சம்பளத்திலிருந்து அதிகரிக்க வேண்டும். இவை எல்லாத்தையும் நாங்கள் பெற வேணுமா இருந்தால் ஒரே நிறுவனத்தில் இருந்து கொண்டு அடிப்படை சம்பளம் நான் பத்தாயிரம் ரூபா சம்பளத்தில் வேலைக்கு சேர்ந்து தான் இன்றைக்கு நாற்பதாயிரம் ரூபா சம்பளம் எடுக்கிறேன். அப்போ நாங்கள் இந்த ஒழுங்கு விதிக்கு கட்டுப்பட்டு வேலை செய்வதன் ஊடாக நாங்கள் சம்பள உயர்வை நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம். அவை நான் பாய விரும்பினால் ஒரு கம்பெனியை விட்டு இன்னொரு கம்பெனி போயிடலாம். அது எத்தனை நாளைக்கு பாய்ஞ்சு செய்ய போகிறோம். ஆகவே ஒரு நிரந்தரமான உத்தியோகத்தில் இருப்பதற்கு அந்த நிறுவன உள்ளரங்க அல்ல உள்ளக பிரச்சனைகளை வெளியில வந்து சொல்லக்கூடாது. அது யாரும் கேள்விப்பட்டு திரும்பவும் உங்களோட மேலாளருக்கு வந்து சொல்லுவினோம், பொறுப்பாளருக்கு வந்து சொல்லுவோம், இப்படி எல்லாம் உங்களோட ஆஃபீஸில் நடக்காம இப்படி சொன்னேன். பிறகு அவர் என்ன செய்வார், இப்படியெல்லாம் செய்த பிள்ளை நீ இன்றிலிருந்து வேலை நீக்கம்.
இந்த தன்மையை நாங்கள் மனதார ஏற்றுக்கொண்டு, இப்படியான ஒரு நிகழ்வு ஏற்பட ஒன்று மனதார ஏற்றுக்கொண்டு, எமக்கு தேவை வாழ்வு, வாழ்வுக்கு தேவை வருமானம், வருமானத்துக்கு தேவை நல்ல தொழில், நல்ல தொழிலுக்கு அழகு நாங்கள் தொழில் ரகசியங்களை பேண வேண்டும். இவ்வாறு நாம் சிந்திப்பதனூடாக ஒரு இடத்துல நிரந்தர வேலையாக இருக்கலாம். நிரந்தர வேலையாக இருக்கும்போது மேலாளர்மாருக்கு முதலாளிமாருக்கு விருப்பம் பெறலாம். ஆகவே சம்பளம் அதிகமாக கூட்டப்படும். இல்லை நாங்கள் இவ்வளவு காலம் நீடித்து சேவை செய்கிறோம், எங்களுக்கு சம்பளம் கூட்டித்தாங்கன்னு கேட்க முடியும். ஆகவே எங்களோட ஒழுக்கம் ஐம்பது வீதம் இருக்க வேண்டும், எங்களோட தகுதி ஐம்பது வீதம் இருக்கணும். அப்போதான் ஒரு நிறுவனம் எங்களை வேலைக்கு நிரந்தரமாக வச்சிருக்க உதவியாக இருக்கும். ஆகவே பொழுதேபோக்கு ஆசைவா என்று அவரவர் தங்கள் பணியை நம்பிக்கையுடன் செய்துவிட்டு வீடு திரும்புவதே சிறப்பு. சக பணியாளருடன் முரண்படுவதோ பணியிட மோதலை வெளியில் பகிர்வதோ உறவுகளில் விரிசல் ஏற்படுத்தவோ உதவும். இந்த பழக்க வழக்கங்களை இருந்து விடுபட்டு பணியிடங்களில் நல்லுறவுகளை பேணுவதன் மூலமே நிரந்தரமாக பணியாற்றவோ பதவி உயர்வை பெறவோ வாய்ப்பு இருக்கும் என்று கூறிக்கொண்டு, ஆகவே நாம் நிரந்தர தொழில் செய்து கொண்டு நிரந்தர வருமானம் பெற்று மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.